Welcome to Priyamana samayal Araiyil. இது part 1 வீடியோவோட கண்டினியூஷன் தான். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுலேயும் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். கண்டினியூ பண்ணி வாட்ச் பண்ணுங்கள்.
இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மளிகை சாமான்கள்ங்கிறது ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரொம்ப ஒரு மாதத்துக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ண வேணாம். ஏன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு மாதம் எக்ஸ்பைரி வந்து குறையிற மாதிரி இருக்கிறதுனால முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணாமல், அதனால தான் இதை லாஸ்ட் லிஸ்ட்டில் வச்சிருக்கேன். இதுவும் எக்ஸ்பைரி பார்த்து வாங்குங்க. ஒரு 3 மாதம் தான் இருக்குன்னா அதை போய் நீங்கள் அர்ஜென்ட்டாக வாங்க வேணாம். ஃப்ரெஷ் பேக்கிங் எது இருக்கோ அது மாதிரி வாங்குங்க. ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குங்க. குவாலிட்டியான பொருள் வாங்குங்க. கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் விலை கம்மி அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வாங்குறத முற்றிலும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கிறப்ப நமக்கு இங்கே எடுத்துட்டு வந்து வேற நம்ம ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணணும். அதனால அந்த மாதிரி பொருட்களை வேண்டாம். இதை நான் எப்பவும் மஞ்சள் எழுதுற பழக்கம் உண்டு மளிகை சாமான்ல, அதனால போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடுகு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கேர்ஃபுல்லா பாருங்க. இந்த கடுகுங்கிறதுல வந்து 100 கிராம் போட்டிருக்கேன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் நமக்கு தேவைப்படும். அதாவது 4 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 100 கிராம் அளவுக்கு தேவைப்படும். இது 100 கிராம்ங்கிறது ஒரு போதுமான அளவு. ஏன்னா நம்ம இது வந்து சமையல்ல கொஞ்சமா யூஸ் பண்ற பொருள் இந்த கடுகு, மிளகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் நம்ம வந்து அள்ளி கொட்டுற பொருள், ஸ்பூன் கணக்குல அள்ளி கொட்டுறது இல்ல, ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அந்த மாதிரி போடுறதுதான். அதனால வந்து இது ஒரு மாசத்துக்குன்னு போட்டிருக்கேன். இது 100 கிராம்ங்கிறது 12 பேக்கெட் போட்டுக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா 2, எல்லாத்துலயும் எக்ஸ்ட்ரா 2 2ன்னு போட்டிருக்கேன். இதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் அதிகமா யூஸ் பண்ணுவேன், இதை நான் சமையல நிறைய யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கு அது பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இந்த சீரகம் எடுத்துக்கோங்க. இது வந்து சீரகம் வந்து நான் தண்ணி வச்சு நிறைய காலமுறையில குடிப்பேன் வெறும் வயிற்றுல, இல்ல பசங்களுக்கு சீரக வாட்டர் கொடுப்பேன், அந்த மாதிரி சோம்பு தண்ணி குடிப்பேன், அப்படி வெந்தயத்தை பொடி பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தனியா அரை கிலோ 1 கிலோ போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து இதுல சேராது உங்களுக்கு. இது வந்து நம்ம குக்கிங்க்கு மட்டும் 100 கிராம்ங்கிறது ஒரு மாசத்துக்கு நமக்கு தேவைப்படும். இது வந்து நீங்க கிலோ நீங்க வேற ஏதாவது ஒரு பொருளா யூஸ் பண்ணும்போது இது பத்தாது உங்களுக்கு. அது மாதிரி 1 கிலோ செப்பரேட்னு நான் போட்டிருக்கேன் வெந்தயம். இதுல வந்து கடுகு, மிளகு, சோம்பு, சீரகம், வெந்தயம். இதுல பாத்தீங்கன்னா 1 கிலோ செப்பரேட்னு போட்டிருக்கேன். ஏன் 1 கிலோ செப்பரேட்னு போட்டிருக்கேன்னா எனக்கு வந்து வெந்தயம் வந்து நான் தலைக்கு தேய்ச்சி குளிப்பேன், வெந்தயம் வந்து நான் பொடியா பண்ணி சாப்பிடுவேன், இதெல்லாம் வந்து எனக்கு தேவைப்படும். வெந்தயம் வந்து நான் கஞ்சி வச்சு குடிப்பேன், வெந்தய களி, வெந்தய கஞ்சி இந்த மாதிரிலாம் நான் செய்யறதுனால எனக்கு இந்த 100 கிராம் பத்தாது. ஸோ நான் 1 கிலோவோ 2 கிலோவோ நான் இதுல எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். ஏன்னா நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கான அளவு, அதனால சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்படியே யூஸ் பண்ணா கூட நம்ம கேசரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ரெசிபி செய்யும் போது, அசோகா இந்த மாதிரி செய்யும்போது ஒரு அட்ராக்டிவ் கலருக்காக மேக்ஸிமம் வீட்டில் இருக்கும்போது நம்ம வீட்டில் செய்யும்போது கூட நம்ம அவாய்ட் பண்றோம். கெஸ்ட் வந்தா நம்ம ஒரு ஃபுட் கலர் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபுட் கலர் எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஒரு 5 ரூபாய் தான் இருக்கும் மேக்ஸிமம். இது வந்து எப்பயோ தான் நம்ம யூஸ் பண்ண போறோம், எப்பவும் கிடையாது. இது மாதிரி நான் ஒரு கலர் 2 கலர் நான் வச்சிருப்பேன், அவ்வளவுதான். அதனால இதை நம்ம இங்க பாட்டில்ல வாங்குனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குவோம். அந்த 100 ரூபாய்க்கு வாங்கி நம்ம யூஸ் பண்ண போறது கிடையாது. இது வந்து நம்ம ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கினா எப்பயோ தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 பாக்கெட் போட்டுட்டு வந்துருங்க.
அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் வந்து நான் இந்த மாதிரி ஒரு 12 பாக்ஸ் எடுத்துட்டு வருவேன். ஒரு மாசத்துக்கு எனக்கு இந்த ஒரு பாக்ஸ் 50 கிராம் பாக்ஸ் வந்து எனக்கு தாராளமா தேவைப்படும். பெருங்காயம் நான் இன்னுமே நிறைய யூஸ் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா வேணாலும் உங்களுக்கு 2-3 போட்டுடுவாங்க. இந்த மாதிரி பெருங்காயமும் இங்க விலை ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு 12 நான் போட்டிருக்க பொருள்லாம் நீங்க நோட் பண்ணீங்கன்னா நான் ரொம்ப வெயிட் ஏத்தாத பொருளாக தான் நான் சொல்லியிருக்கேன். பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப வெயிட் ஏறாது. ஸோ இது மாதிரி ஒரு 12 எக்ஸ்ட்ரா எல்லாத்துலயுமே எது நீங்க அதிகமா யூஸ் பண்ணுவீங்களோ அதுல 2, 3 இல்ல 5 அந்த மாதிரி கொஞ்சம் கூட்டிக்கோங்க. அடுத்தது சுக்கு. முழு சுக்கு எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு யூஸ் பண்ற பழக்கம் இருந்ததுன்னா சுக்கு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. நான் சுக்கு வந்து பொடி நுணுக்கி வச்சுக்குவேன். டீ காஃபில சுக்கு போட்டு குடிக்கிற பழக்கம் உண்டு. அடுத்தது எள்ளு. எள்ளு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை எள்ளு, அடுத்தது கருப்பு எள்ளு. இது நம்ம பலகாரம்லாம் செய்யும் போது, இந்த சோமாஸ் இந்த மாதிரி செய்யும் போது இது மாதிரிலாம் நான் ஒரு பொடி நுணுக்கிறதுக்கு இந்த கருப்பு எள்ளு கண்டிப்பா நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி பலகாரங்களுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு நமக்கு தேவைப்படும். அதனால இந்த மாதிரி நான் ஒரு 7-8 பாக்கெட் போல நான் வச்சிருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபில்டர் காஃபி. காஃபி குடிக்கிறவங்க பழக்கம் இருந்ததுன்னா ஃபில்டர் காஃபி தூள் வாங்கிக்கோங்க. நாங்க வந்து காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. வேற உங்களுக்கு காஃபி குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்ஸ்டன்ட் வந்து இங்க நிறைய கிடைக்கும், நிறைய ஃபிளேவர்ல கிடைக்கும். அது வந்து எப்படின்னா நல்லா ரொம்ப நல்லா இருக்கும் இன்ஸ்டன்ட் காஃபி இதெல்லாம். அது வாங்கிட வேணாம். ஃபில்டர் காஃபி குடிக்கிறவங்க கண்டிப்பா இதை வாங்கிக்கோங்க. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் ஹோம்மேடா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பாக்கெட்டா வாங்கிட்டு வந்தாலும் நான் சொல்றது வந்து இந்த மாதிரி தனித்தனி பாக்கெட்டா வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அப்பப்போ ஒரு ஒரு பாக்கெட்டை நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மிளகாய். மிளகாய் வந்து முழு மிளகாயா, அதாவது பவுடரா நான் போட்டிருந்தேன், மிளகாய் தூளா போட்டிருந்தேன், அதெல்லாம் இல்ல. மிளகாய் வந்து ஒரு 3 மாசத்துக்கு, வந்து இதுல பாத்தீங்கன்னா மிளகாய் சொல்லியிருந்தேன். மிளகாய் பாத்தீங்கன்னா 1 கிலோ வந்து 3 மாசம் வரும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டா வாங்கிருங்க. இது வந்து 1 கிலோ மிளகாய் வந்து ஒரு 3 மாசத்துக்கு கண்டிப்பா சட்னி, தாளிப்பு இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம். இந்த மாதிரி காரம் நம்ம ஊர்ல உள்ளது மாதிரிலாம் இங்க கிடைக்காது. சும்மா காரம் கம்மியா இருக்கும், விலை அதிகமா இருக்கும். ஸோ அதனால நம்ம இந்தியா மிளகாய் கிடைக்குதுன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா 1 கிலோ வந்து 3 மாசத்துக்கு வருது. அப்போ வந்து நம்ம 4 கிலோ பர்ச்சேஸ் பண்ணணும். இது ரொம்ப நமக்கு வெயிட் ஏத்தாது. மிளகாய்ங்கிறது லேசா இருக்கிறதா விலை வெயிட் ஏத்தாது. பாயச சேமியா பாத்தீங்கன்னா இந்த சேமியா இந்த மாதிரி பாம்பினோ சாவரைட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுல உள்ளதை நீங்க வாங்கிங்க. இது ஒரு 20 ரூபாய். இது இங்க உள்ளது வந்து பாஸ்தா சேமியா மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்காது, பாஸ்தா மாதிரியே இருக்கும். நம்ம ஊர் சேமியா வந்து நமக்கு நல்லா சாப்பிட்டா சேமியா நல்லா இது பால்ல நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் 10 பாக்கெட் போட்டிருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் பிரசாதம்லாம் செய்யற பழக்கம் உண்டு. ஸோ அதனால 10 போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ பாத்துங்க. ஜவ்வரிசி அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு ஜவ்வரிசி. ரொம்ப நான் வந்து எப்பவுமே பாலிஷ்டா எந்த பொருளுமே வாங்க மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு. இந்த மாதிரி அழுக்கா கலர் கம்மியா அந்த மாதிரி உள்ள பொருள் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப அந்த பாலிஷ் பண்றதுதான் கெமிக்கல் அப்படின்னு நம்ம சாப்பிடறதில்ல. இந்த பாருங்க, இது வந்து ஒரு 25 ரூபாய் நம்ம ரேட்டு, நம்ம இந்தியன் ரேட்டுக்கு இந்த மாதிரி கிடைக்கிறதும் வாங்கிக்கோங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஜாதிக்காய், கல்பாசி, மராட்டி மொக்கு இந்த மாதிரி உள்ளது. நிறைய பேர் சொல்லுவாங்க கல்ஃப்ல இந்த மாதிரி வெளிநாடுகள்ல தானே இந்த மாதிரி பொருள்லாம் நல்லா கிடைக்கும் அப்படின்னு. எல்லாமே நம்ம நாட்டில இருந்து தான் ஏற்றுமதி பண்றாங்க. இருந்தாலும் எனக்கு இந்த ஜாதிக்காய், இந்த கல்பாசி இதெல்லாம் வந்து நமக்கு இந்தியாவில வாங்கினாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க உள்ளது ரொம்ப பெருசு பெருசா இருக்கும் இந்த பட்டை வகைகள்லாம். அது என்னமோ எனக்கு அந்த ஃபிளேவர் கொடுக்குற மாதிரி தெரியாது. இந்த மாதிரி நம்ம இந்தியாவில இருந்து வாங்குறது எனக்கு ரொம்ப மனமா இருக்கிற மாதிரி இருக்கும் பிரியாணி எல்லாம் செஞ்சா. அடுத்தது சேமியா வகைகள். இது மாசம் 2 பேக்கெட்டுன்னு போட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேக்கெட். இதுல இருந்து இந்த கம்பு சேமியா, வரகு சேமியா, அப்புறம் ராகி சேமியா, இந்த மாதிரி இதுல இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வாங்கிக்கோங்க. இதோட விலை பாத்தீங்கன்னா ஒரு 26 ரூபாய் இந்தியாவுல நம்ம இதோட பிரைஸ். அதே பாத்தீங்கன்னா இது இங்க தமிழ் கடையில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்து பார்த்ததுல நம்ம ஊர் பிரைஸுக்கு வந்தீங்கன்னா ஒரு 190 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கு. ஸோ இது ரொம்ப வெயிட் ஏத்தாது. கிடைச்சதுன்னா இது ஒரு 15 பாக்கெட்டாவது எடுத்துட்டு வாங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். இதை வாங்கிட்டு இது நமக்கு ஒரு பாக்கெட்டும் பத்தாது, 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு 1.5 பாக்கெட்டு 2 பாக்கெட் போடுற மாதிரி இருக்கும் கெஸ்ட் வந்தா நம்ம செய்யறதுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் கிடைச்சதுன்னா இது இந்த மாதிரி வாங்கிட்டு கண்டிப்பா வாங்க. அடுத்தது கோதுமை ரவை, அதுவும் இங்க கிடைக்காது. இங்க இருக்கிறது வேற, ரொம்ப டோட்டலா நம்ம இந்தியன் டேஸ்ட்லயே இருக்காது. அடுத்தது குலோப் ஜாமுன் மிக்ஸ், இந்த மாதிரி ஒரு 7-8 பாக்கெட் போல போட்டுங்க. பர்த்டேக்குலாம் செலிப்ரேஷனுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். இதுவும் நம்ம 1+1லாம் நம்ம இந்தியாவில் வாங்குவோம். ஆக்சுவலாக இதுல ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா 145 ரூபாய் போட்டிருக்காங்க. 1+1 இது. ஆனா இங்க ஒரு இதுவே வந்து ரொம்ப விலை அதிகம் தான். 200 ரூபாய்க்கு 300 ரூபாய் போல கிடைக்கும் இது ஒரு குலோப் ஜாமுன் பாக்கெட்டு. அடுத்தது கருப்பு உளுந்து. இந்த இட்லி பொடியெல்லாம் நுணுக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பச்சை வேர்க்கடலை, அது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, இருந்தாலும் அதை நீங்க வாங்கிக்கோங்க. அடுத்தது நாகா ரவா, பொட்டுக்கடலை, barley, soya, double beans. Double பீன்ஸ்ன்னு சொல்றது வந்து இந்த மாதிரி கடை இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம இந்தியாவில் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது முழு மல்லி. முழு மல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது இட்லி சாம்பார் பொடி, வேற ஏதாவது மருந்து வகைகள்லாம் சாப்பிட்றது, செரிமான கோளாறு இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் இந்த முழு மல்லி ரொம்ப யூஸ் ஆகும். இதை உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நான் பிரியாணி மிக்ஸுக்கெல்லாம் பிரியாணி மசாலா ரெடி பண்றது தீந்து போச்சுன்னா எனக்கு எப்பவுமே இது ஒரு 1 கிலோ அளவுக்கு வச்சிருப்போம். ஏன்னா நம்ம 12 மாசம் நம்ம இந்த ஊர்ல இருக்க போறோம். ஸோ நமக்கு இது 1 கிலோ அளவுக்கு கன்ஃபார்மா தேவைப்படும். அடுத்தது புளி பாத்தீங்கன்னா 4 கிலோ எடுத்துக்கோங்க. 3 மாசத்துக்கு 1 கிலோ தேவைப்படும். ஸோ 4 கிலோ நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும். இந்த மாதிரி புளியை நீங்க ஃப்ரீசர்ல போட்டுருங்க, கருக்கவே கருக்காது, ரொம்ப நாளைக்கு நமக்கு ஸ்டோர் ஆகும். அடுத்தது கருப்பட்டி. கருப்பட்டி கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வாங்க. நான் வந்து கருப்பட்டி எப்பவுமே நான் இந்தியாவில இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருவேன். கருப்பட்டிலாம் இங்க ரொம்ப ரொம்ப விலை அதிகம். இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் ஒரு நாளைக்கு தமிழ் கடைக்கு போய் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். ரொம்ப விலை அதிகம். அதனால கருப்பட்டி வந்து நீங்க கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வாங்க. நான் இந்தியாவில இருந்து இந்த மாதிரி ஒரு நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்தேன். நாட்டு சக்கரை கூட நம்ம சீக்கிரம் தீர்ந்து போயிடும் நமக்கு. மாசம் நம்ம இட்லி, நம்ம டீ, காஃபி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால நமக்கு சீக்கிரம் தீர்ந்து போயிடும். இதுவே உங்களுக்கு ஆஃபர்ல இங்க வாங்கினேன். இந்த மாதிரி கிடைக்கிறதுனால எனக்கு நாட்டு சக்கரை கூட நான் வெயிட் ஏத்துறதுனால அது வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிட்டு இப்ப நான் வந்து கருப்பட்டி மாதிரி வாங்கிட்டு வந்துடுறது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சிறுதானியம். இது வந்து நீங்க மளிகை சாமான் வாங்கக்குள்ளேயே இதுவும் நீங்க வாங்கிடலாம். நல்லா ஆர்கானிக் ஷாப் அந்த மாதிரி உள்ளதுலயும் நீங்க வாங்கலாம். நார்மலா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயும் ஒரே பிரைஸ்ல தான் கிடைக்குது. நீங்க ஆர்கானிக் ஷாப்ல கூட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கும், நீங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயே கொஞ்சம் நல்லா கிடைக்குது. அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா இந்த கம்பு, கேழ்வரகு, கோதுமை இதை மட்டும் நீங்க எடுத்துட்டு வர வேணாம். இது கம்பு கேழ்வரகும் இங்க கிடைக்கும். கோதுமை மாவும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இங்கேயே நிறைய பேக்கெட்லாம் ஆஃபர்ல கிடைக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு வாங்க வேண்டாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி, சிகப்பு கவுனி, சோளத்துல வந்து இந்த நார்மல் சோளம், சிகப்பு சோளம், இது காக்கா சோளம்னு சொல்லுவாங்க. அடுத்தது சாமை, திணை, குதிரைவாளி, வரகு, பனிவரகு, மாப்பிள்ளை சம்பா, இது மாதிரி எக்கச்சக்க வகைகள் இருக்கு. இதுல எல்லாமே உங்களுக்கு 6 மாசத்துக்கு மேல ஸ்டோர் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 6 மாசமாச்சும் நம்ம இந்த சிறுதானியங்களை எடுத்துக்கிட்டோங்கிற ஒரு திருப்தியாவது இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றதுலதான் இருக்கு. எக்ஸ்பைரி பார்த்து வாங்குங்க. அடுத்தது ஃப்ரிட்ஜில் முதல்ல போட்டுருங்க. இது ஏன்னா சீக்கிரம் வண்டு வகைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் உள்ள பொருள். அது பாத்ரூம் ஐட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோப்பு வந்து பார் கிடைக்கிறது இங்க கொஞ்சம் கஷ்டம். இருங்க ஒரு நிமிஷம். இந்த மாதிரி சர்ஃப் எக்ஸல் மாதிரி ஒரு 10 பாக்கெட் போட்டுக்கோங்க. ஏதோ ஒரு சாக்ஸ் இல்ல நம்மளோட ஏதாவது ஒரு இன்னர்ஸ் எல்லாம் நம்ம ஏதாவது வாஷ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சோப்பால துவைச்சு பிரஷ்ஷால நம்ம க்ளீன் பண்ற ஒரு பழக்கம் சில நேரத்துல இருக்கும். ஸோ அந்த சோப்பை நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது ஒரு 10 பாக்கெட் போல நீங்க போட்டுக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெறும் 10 ரூபாய் தான் இது. அடுத்தது பேஸ்ட் வந்து எங்களுக்கு இந்தியாவில ரொம்ப பிடிக்கும். என்னன்னா நான் பர்டிகுலரா டாக்டர் ஏதாவது ரெஃபர் பண்ற பேஸ்ட் இதெல்லாம் இங்க சோஷியல் கோல்கேட்டு இது இதெல்லாம் கிடைக்கும், க்ளோஸ்அப் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். எனக்கு கொஞ்சம் இந்தியாவிலேருந்து வாங்குறது மெடிசின் சம்மந்தப்பட்ட பேஸ்ட் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வாங்குற பழக்கம் இருக்கு, உங்களுக்கு இருந்தா வாங்கிக்கோங்க. ப்ரெஷ்ஷை பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ளது ஈஸியா வளையும் ஆஃபர்ல உள்ளது. தனியா நார்மலா ப்ரெஷ்ன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கும். அதே நம்ம இந்தியாவில கொஞ்சம் நல்லாவே வாங்கலாம். 50 ரூபாய்க்கு ப்ரஷ் வாங்கினா கூட நல்லா குவாலிட்டியா இருக்கும். இங்க வந்து அது ஒரு ப்ரஷ் சிங்கிளா வாங்கும்போது நீங்க 100 ரூபாய்க்கு மேலதான் வரும். நல்ல ப்ரஷ்ஷா வாங்கணும்னா அதுவுமே நீங்க கனெக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். இதெல்லாம் ரொம்ப வெயிட் ஏத்தாது, அதனாலதான் நான் இதுல ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆளுக்கு நம்ம 3 மாசத்துக்கு ஒரு தடவை ப்ரஷ்ஷை மாத்த போறோம். ஸோ 4 ப்ரஷ் ஒரு ஆளுக்கு தேவைப்படும். நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க. அடுத்தது ஊறுகாய், வத்தல் வகைகள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நார்த்தங்காய் ஊறுகாய், உப்பு ஊறுகாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சாப்பிடுற பழக்கம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இங்க கிடைக்காது. இது கூட நான் லாஸ்டா ஒரு வீடியோல அப்படியே ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. அடுத்தது இந்த கூழ் வடம் அப்படின்னு சொல்றது, கில்லு வத்தல்னு சொல்றது, அடுத்தது இந்த தாளிப்பு வடம், இதெல்லாம் வந்து ரொம்ப இங்க கிடைக்காது. மோர் மிளகா, கொத்தரங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், மணத்த தக்காளி வத்தல், இது எல்லாமே வாங்குறது இங்க வாங்கிட்டு வந்துருங்க. அடுத்தது காய்கறி வகைகள். நான் சொன்னேன் இல்லையா 7 கிலோ ஒரு ஹேண்ட் லக்கேஜ் இருக்கு அப்படின்னு. ஒண்ணு வந்து நமக்கு செக்கின்ல போடுறோம். அடுத்தது வந்து ஹேண்ட் லக்கேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு 7 கிலோ அளவுக்கு கொடுப்பாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவோம். அதுல என்னென்னு பாத்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து உங்க எல்லா வெயிட்டையும் நீங்க செக் பண்ணதுக்கு பிறகு நீங்க கடைசியா அந்த காய்கறி வச்சுக்கோங்க. இது கிடைச்சதுன்னா நான் வந்து இதை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நான் ஒரு 20 to 25 நாள் நான் இதை வீட்டுல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஏன்னா இது வந்து சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் எனக்கு ஒரு 2.5 மாசம் வர்ற அளவுக்கு நான் வச்சிருந்தேன். மிச்சம் இந்த காய்கறிகளை மட்டும் நான் ஒரு 20-25 நாள் வச்சிருக்க மாதிரி இருந்தேன். இது நீங்க எப்போ பர்ச்சேஸ் பண்ணணும்னா, நாளை காலம்பரை 7 மணிக்கு ஃபிளைட்னா இன்னைக்கு நீங்க நைட்டு போய் ஒரு 6-7 மணிக்கு நீங்க வாங்கணும். லாஸ்டா உங்களோட ஹேண்ட் லக்கேஜ்ல இதை நீங்க ஆட் பண்ணணும். இதை வந்து நீங்க 2 நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படிலாம் நீங்க எடுத்துட்டு வர வேணாம். நீங்க எப்ப கிளம்புறீங்களோ அப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களோட ஹேண்ட் லக்கேஜ்ல ஒரு 7 கிலோ அளவுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தா போதும். அங்கேயே வெயிட்டுக்கு நமக்கு எப்பவுமே காய்கறி கடையில இருக்கும். மொத்தமா அதை வாங்கி நீங்க வெயிட் போட்டு கூட நீங்க தனியா பேக்ல ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை பாத்தீங்கன்னா ஒரு 3 கிலோ 5 கிலோ அந்த அளவுக்கு எடுத்துருவாங்க. இது எல்லாம் உங்க லக்கேஜை நீங்க எல்லாம் வாங்கினதுக்கு போக லாஸ்டா இதை வச்சுக்கோங்க. அடுத்தது நாட்டு பூண்டு. நமக்கு வந்து இங்க வந்து நிறைய இது வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு எடுத்துட்டு வர முடியாது. அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்காச்சும் இல்ல ஒரு 2 மாசத்துக்காவது நம்ம இந்தியன் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து என்னன்னா, இங்க ரொம்ப இஞ்சி எல்லாம் வந்து சைனா இஞ்சி, சைனா பூண்டு அந்த மாதிரி தான் கிடைக்கும். நமக்கு இந்தியன் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நமக்கு இந்தியாவில தான் நல்லா இருக்கும் காரம். அது மாதிரி பச்சை மிளகாயும் காரமே இருக்காது. இது ஒரு நீங்க ஒரு 20 ரூபாய்க்கு வாங்குனீங்கனாலே நிறைய கொடுப்பாங்க. எங்க பக்கத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஒரு 50 ரூபாய் அந்த மாதிரி காம்பெல்லாம் நீக்கிட்டு கூட எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது கீழே ஒரு டிஷ்யூ போட்டு பாக்ஸ்ல ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். கருவேப்பிலையும் பாத்தீங்கன்னா ஒரு தனியா ஒரு பிரைஸ் கொடுத்து நீங்க வாங்குனீங்கன்னா நிறைய கொடுப்பாங்க. அதை நீங்க உருவி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது ஒரு 10 நாள் போல நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சவுச்சவ், இது ரொம்ப விலை அதிகம் இங்க. எதனால இது ரேட் அதிகம்னே தெரியல. ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ கூட நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு 20 30 அந்த ரேஞ்சில வாங்கலாம். இங்க ரொம்ப விலை அதிகமா இருக்கிறது 100 ரூபாய் 250 ரூபாய்க்கு மேல இருக்கிறது இந்த சவுச்சவ். சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா அதையுமே நீங்க வாங்கிட்டு வாங்க. மாங்காய் கிடைச்சா, லெமன், பெரிய நெல்லிக்காய் இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். முருங்கைக்காய் வந்து நீங்க வாங்கி சின்ன சின்னதா நீங்க இந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணி ஒரு கவர்ல போட்டு இல்ல ஜிப் பேக்ல போட்டு நீங்க இதை எடுத்துட்டு வரலாம். இதுல வந்து நீங்க கேட்கலாம், லாஸ்டா இதோட முடிஞ்சிருச்சு நம்மளோட இது லிஸ்ட். இதுல வந்து நீங்க கேட்கலாம், பருப்பு வகைகள் எதுவுமே நீங்க எடுத்துட்டு வர சொல்லலையேன்னு. இப்ப ஒரு நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 1 கிலோ அளவுக்கு நமக்கு உளுந்து தேவைப்படும். அப்படி பாத்தீங்கன்னா 12 மாசத்துக்கு 12 கிலோ உளுந்து. இன்னும் நம்ம வடை இந்த மாதிரி வேற ஏதாவது பலகாரங்கள்லாம் செய்யறவங்களா இருந்தா இன்னும் கொஞ்சமே அதிகமா தேவைப்படும். நீங்க 12 கிலோ போய் உளுந்துல நீங்க போய் ஸ்டோர் பண்ண முடியாது. அதோட மட்டும் இல்லாம உளுந்து, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, இந்த மாதிரி வேற ஏதாவது கொண்டக்கடலை, பச்சை பயிறு இதெல்லாம் நீங்க சேர்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன எந்த ஜாமானுமே நீங்க வாங்க முடியாது. ஆனா இதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க இந்த ஜாமான் எல்லாமே வாங்குனீங்கன்னா இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு வரும். அது எல்லாமே அந்தந்த மாசம் நமக்கு முடிஞ்சிரும். அதனால அதை நீங்க வாங்குறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுங்க. அது ஆஃபர்லயே இங்க நல்லாவே கிடைக்கும். அப்படியே இருந்தாலும் ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான், ஒரு பங்கு அதிகமா இருக்கும். நான் சொன்ன பொருள்லாம் 3 மடங்கு 4 மடங்கு அதிகமா கிடைக்கிற பொருள் நான் சொன்னதெல்லாம். இது இந்த மிளகாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப அதிகமா இருக்கும். இங்க இவ்வளவுதான் இருக்கும். அது ரொம்ப 100 சொச்ச ரூபாய். இது மொத்தமே பாத்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய்க்கு நம்ம 1 கிலோ வாங்குறோம், 200 ரூபாய்க்கு வாங்குறோம்னா அவங்க வந்து கொஞ்சமா ஒரு கிராம் கணக்குல தான் 300 400 கிராம் அப்படின்னு சொல்லி போட்டு அதுவே நமக்கு 100 சொச்ச ரூபாய்க்கு வாங்குவோம். சோ இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள் நமக்கு இங்க. அது மாதிரி பாத்ரூம் அக்சசரிஸ் நான் எதுவுமே போடல. லிக்விடு, அப்புறம் வேற வந்து டெட்டால் இந்த மாதிரி இல்லைன்னா எடுத்துட்டு வர்றதுக்கு அலௌடு கிடையாது. அதே சமயத்துல அதை நீங்க வாங்க வேண்டாம். எண்ணெய் வகைகள் இது எல்லாமே இங்க கிடைக்கிறது. அரிசி, உப்பு இதுவுமே நமக்கு இங்க கல்ஃப்ல கிடைக்கும். எல்லா கண்ட்ரிலயுமே கிடைக்கிறது. இது வந்து அத்தியாவசிய பொருள். நம்ம வந்து ஒவ்வொரு மாசமுமே நம்ம அதை வாங்கிட்டே இருக்கக்கூடிய பொருள். அதை வந்து நம்ம இந்தியாவில இருந்து எடுத்துட்டு வந்து நம்ம லக்கேஜ் வந்து நம்ம டம்ப் பண்ணக்கூடாது. ஸோ இது மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது. இதை கண்டிப்பா இதை நீங்க வாங்கிட்டு வாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா உங்களுக்கு வரும். அப்படியே நான் ஒரு என்னோட குரோசரி எல்லாம் காட்டிடுறேன். இது பாத்தீங்கன்னா வத்தல் வகைகள். இது இந்த தாளிப்பு வடகம். இது எனக்கு கரெக்டா ஒரு வருஷத்துக்கு மேலேயே வரும்.
இந்த மாதிரி சேமியா வகைகள், பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை எல்லாம் நான் இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேக்கெட்டு ஒரு கால் கிலோவே ஒரு 27 ரூபாய். இந்த கால் கிலோலாம் இங்கே ரொம்ப விலை அதிகமாக தான் இருக்கும். நம்ம டேஸ்ட் வராது, அவ்வளோதான். இந்த மாதிரி உள்ளது 100 100 கிராம் பாக்கெட்டு தனித்தனியாக வாங்கிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நார்த்தங்காலையெல்லாம் உப்பு ஊறுகாய். அடுத்தது இந்த பிங்க் சால்ட்டு, புட்டு பொடி, நம்மளோட இந்தியன் ப்ராடக்டான இந்த ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில், அதெல்லாமே ஆஃபர்ல இங்கே நான் வாங்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா. இதில் ஒன்று நான் உங்கள்கிட்ட காட்ட மிஸ் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா பொட்டு. இந்த பொட்டு வந்து வெறும் 25 ரூபாய் தான் நம்ம இந்தியாவில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு 280 ரூபாய். அப்போ எத்தனை மடங்கு அதிகமாக இருக்கு. இது வெயிட்டும் கிடையாது. கண்டிப்பா நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஒரு பொருள். ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டத்துல, ஃபேன்சி ஐட்டம்னா எல்லாமே தானே கிடைக்கும்னு சொல்றாங்கன்னா எல்லாமே கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி நம்ம இந்தியன் ப்ராடக்ட் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த வரலட்சுமியோட முகம், இது நான் வந்து அதுல போட்டிருந்தேன். இது வேணாலும் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் இங்க கிடைக்காது. இந்தியாவில இருந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிட்டு, இந்த மாதிரி வச்சு கொடுக்குற பழக்கம்லாம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான். இதுல வேற எதுவும் இல்லை. மொத்தம் இவ்வளவுதான். இதுல உள்ள பொருள்லாம் கண்டிப்பா வாங்கிட்டு வாங்க.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. ஹோப் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்தியாவிலேருந்து யூஏஈக்கு வர ஃப்ரெண்ட்ஸுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து எல்லா நாட்டுக்காகவும் போகிற நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் தான். Tata, bye bye, happy journey.